அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் Gowtham, ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. என்னன்னா டாக்டர் வந்து ஃபுல்லாக இயற்கை மருத்துவத்தை பற்றியே பேசிட்டு இருக்காரே, இன்னும் யோகாவை பற்றி எதுவுமே அப்டேட் பண்ணலையே. ஸோ இந்த மாதிரி கூட சில பேருக்கு சில திங்கிங் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து யோகாவை பற்றி பேச போகிறேன். ஏன் அப்படின்னா வர ஜூன் 21 வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டே. அப்போது இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் டாக்டர் நரேந்திர மோடி அவர்களால் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொண்டு வரப்பட்டது தான் வந்து இந்த யோகா தினம். ஸோ எதுக்காக இந்த யோகா டே அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஜூன் 21ஆம் தேதி மட்டும் யோகா பண்ணணும், அதுக்காக வந்து இந்த யோகா டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த ஜூன் 21 வந்து 11வது யோகா தினம். ஸோ இந்த 11வது யோகா தினம் அன்னைக்கு வந்து நம்ம யோகா பண்ணா போதுமா? கிடையாது. அது வந்து அப்படி கிடையாது. எதுக்காக அப்படின்னா, இந்த யோகா வந்து நம்மளோட உடல், மனம் பிளஸ் நம்மளோட சோல், இது மூணையுமே ஒன்றிணைக்காக நம்ம பண்றது மட்டும்தான் யோகாவே தவிர, ஸோ அந்த ஒரு நாள் வந்து யோகா தினம் எப்படி நம்ம வந்து ஃபாதர் டேனா அன்னைக்கு போய் அப்பாவுக்கு வந்து ஹாப்பி ஃபாதர் டே சொல்றது, மதர்ஸ் டேனா அன்னைக்கு மட்டும் போய் அம்மாவுக்கு மதர்ஸ் டே சொல்றது, அந்த மாதிரி யோகா டேனா அன்னைக்கு மட்டும் யோகா டே பண்றது அப்படி கிடையாது. எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோமா, இந்த யோகா டே வந்து அன்னைக்குனாச்சும் யோகா பண்ணீங்க அப்படின்னா, யோகா பண்ணதுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க, யோகா பண்றதுக்கு முன்னாடியும் யோகா பண்ணதுக்கு அப்புறமும் எப்படி ஃபீல் பண்றீங்க, மேபி அன்னைக்கு ஒரு நாள்னாச்சும் பண்ண வைக்கும் போது அந்த ஒரு நாள்லனாச்சும் ஏதாவது நீங்க ரியலைஸ் பண்றீங்களா பாடியில அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக கூட இந்த யோகா டே கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அப்படின்னா ஒரு இந்த உலகத்துல வந்து எவ்வளவோ ஒரு முறைகள் இருந்தாலும் யோகால பண்ணும்போது உங்களுக்கு உடம்புல வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த யோகா தினத்தையே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த யோகா தினத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பொதுவான வந்து ஒரு யோகா பயிற்சி முறைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பொதுவான பயிற்சி முறைகளை வந்து நானே இந்த யூடியூப் வீடியோல வந்து யோகா தினத்தன்று வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ ஆன்லைன்ல கூட நடக்கும். இந்த ஆன்லைன்ல வந்து நீங்க டைரக்டா பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்க இந்த யோகா டே அன்னைக்கு எங்களோட நீங்க தாராளமா ஜாயின் பண்ணலாம். பிளஸ் வந்து இந்த யோகா தினத்தோட இந்த வருட யோகா 11வது யோகா தினத்துக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த 11வது யோகா தினத்தோட தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, yoga for one earth one health. So ஒரே பூமி, ஸோ ஒரே ஹெல்த், ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கை. அப்போ பூமியில இருக்க அனைத்து, ஸோ பூமியில இருக்க அனைத்து உயிரினங்களா இருக்கட்டும், அனைத்து மரம் செடிகள் இயற்கை இதுவா இருக்கட்டும், ஸோ அதுவும் ஒண்ணுதான், நம்மளோட ஆரோக்கியமும் ஒண்ணுதான் அப்படின்னு. அப்போ it is a holistic approach, அதாவது ஹெல்த்துக்கு ஏற்ற பொதுவான கருத்து. அப்போ எந்த அளவு நம்ம வந்து யோகாவை வந்து ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோமோ நம்ம உடம்புல வந்து ஹெல்த் மெயின்டைன் ஆகும். ஏன் அப்படின்னா வந்து, ஏன் சார் நான் எக்ஸசைஸே பண்றேன், நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹெல்த் மெயின்டைன் ஆகுதே அப்படின்னு கூட யோசனை வரும். ஸோ அப்பதான் அடுத்த ப்ராசஸ்.
நீங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வாக்கிங் போறீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டே வாக்கிங் போவீங்க. இல்ல ஒரு ஜாகிங் போனாலும் சரி, இல்ல ஜிம் ஒர்க் அவுட்டே பண்றீங்கனாலுமே அந்த ஒர்க் அவுட்ல உங்களுக்கு கவனம் இருக்கோ இல்லையோ, எப்படி மசில் பில்ட் ஆயிருக்கு, ஸோ அவங்களுக்கு எப்படி மசில் பில்ட் ஆயிருக்கு, இவங்க இத்தனை நாள் தான் வந்திருக்காங்க, இவங்களுக்கு எப்படி டெவலப் ஆயிருக்கு, ஸோ அடுத்தது மாஸ்டர்கிட்ட வந்து நம்ம என்ன மாதிரியான டெக்னிக் அதிகமாக கேர். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களோட திங்கிங் எங்கே போகும் அப்படின்னா, ஸோ அடுத்தது வேற ஒரு கான்சன்ட்ரேஷன்ல இருக்குமே தவிர உங்களோட கான்சன்ட்ரேஷன்ல இருக்காது. ஆனா யோகா ப்ராக்டிஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நாங்க இந்த இடத்துல தான் கவனிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்க கவனிக்கும் போது அது மாற்றம் இருக்குன்றதை நாங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களை அறியாம அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த பர்டிகுலர் பிளேஸுக்கு போகும். ஏன் அப்படின்னா சில பேருக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மசில் நல்லா ரிலாக்ஸ் ஆகும், சில பேருக்கு வந்து அந்த மசில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மைல்டா இன்க்ரீஸ் ஆகும். ஆனா இன்க்ரீஸ் ஆனாலுமே வந்து அது வந்து ஒரு அக்செப்டபிள் பெயின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாடியில வந்து அந்த சேஞ்சஸ் அது ஆட்டோமேட்டிக்கா காமிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணும்போது வெளிப்புற உறுப்புகளுக்கு மட்டும்தான் பயிற்சி. யோகா பண்ணும்போது வெளிப்புற பகுதிக்கும் பயிற்சி இருக்கும், உடல் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் பயிற்சி இருக்கும். அப்போ இந்த யோகா டே வந்து அப்ப எந்த அளவு முக்கியம் அப்படின்றத வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த ஒரு நாள்ல யோகா பண்ணீங்கன்னா மட்டும் பத்தாது, வரக்கூடிய எல்லா நாட்கள்லயுமே வாரத்துல 4-5 நாள் ஆச்சு யோகா பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி யோகா பிராக்டிஸ் ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஏன் அப்படின்னா உள்ள இருக்க உடல் உறுப்புக்கு செய்யக்கூடிய ஒரே பயிற்சி இந்த யோகா பயிற்சி மட்டும்தான். அப்போ உள்ளுறுப்புக்கு நீங்க வந்து அந்த பயிற்சியை கொடுக்கும்போது எந்த ஒரு தொந்தரவுமே வராது. ஒரு சூரிய நமஸ்கார் நீங்க பண்றீங்க அப்படின்னா 12 ஆசனா. ஒரு நாளைக்கு அந்த சூரிய நமஸ்கார் நீங்க 10 தடவை பண்ணீங்கன்னா 120 ஆசனா. 12 × 10 120. அப்போ நீங்க காலையில ஒரு வேளை சாயந்தரம் ஒரு வேளை சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணீங்கனாலே 240 ஆசனா பண்ணுவீங்க. இப்ப 240 ஆசனா பிராக்டிஸ் பண்ற உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வருமா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கனாலே நீங்க தாராளமா ரெகுலராகவே யோகா பண்ணிட்டே இருப்பீங்க. இப்போ ரெகுலரா நீங்க யோகா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து வியாதி வராத நிலைக்கு வருவீங்க. தென் உங்களுக்கு இப்போ இருக்க ப்ரெசன்ட் பெயின் எதுவும் தெரியாம இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ரெக்கவரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதனாலதான் நாங்கள் வந்து ரெகுலராகவே வந்து yoga for ladies, yoga for gents, yoga for old age, yoga for child, yoga for school, yoga for health அப்படின்னு இத்தனை கிளாஸஸ் வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நாங்கள் இத்தனை கிளாஸ் கண்டக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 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 பயிற்சி எடுக்கிறவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபுட்டை வந்து எந்த அளவு இன்டேக்ல எடுக்க சொல்றோமோ அதே லெவல் வந்து இந்த ப்ராக்டிஸ் நம்ம எடுத்துக்கும் போது ரெண்டுமே வந்து கம்பைன் ஆகும். அதுதான் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். இது ரெண்டுமே கம்பைன் ஆகி தென் வந்து எனர்ஜியா எனர்ஜியா வந்து கன்வெர்ட் ஆகும். அப்போ யோகா பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோஸ்ல இருந்து போற ஆக்சிஜன், சாப்பாட்டுல இருந்து வரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து தான் பாடியில ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிராவல் ஆகி போகுது. ஸோ அந்த டிராவல் ஆகி போகும்போது நல்ல சத்தான செல்லா டிராவல் ஆகும். ஸோ இந்த வருஷத்தோட யோகா தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா yoga for one earth one health. So அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷத்துல இருந்தனாவது நம்ம வந்து யோகா வந்து பயன்படுத்தி நீங்களே உங்களோட உடம்ப வந்து அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ உங்களோட உடம்பு நிலை எப்படி இருக்கு, ஹெவியா இருக்கா, லைட்டா இருக்கா, எந்தெந்த இடங்கள்ல வந்து டைட்னஸ் இருக்கு, எங்கெல்லாம் பெயின் இருக்கு, ஃபீமேல் வந்து பிசிஓடி நார்மலா இருக்கா, ஸோ மந்த்லி சைக்கிள் நார்மலா இருக்கா, ஸோ அவங்களோட மைண்ட் லெவல் எப்படி இருக்கு, மெமரி பவர் எப்படி இருக்கு, கான்சன்ட்ரேஷன் பவர் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுங்க. இது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு நீங்க யோகா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நல்லா டைரக்டா சேலஞ்சே சொல்றேன், வித்தின் அ வீக் உங்க பாடியில நல்ல எக்ஸ்ட்ராடினரியான சேஞ்ச் வந்து உங்களால பார்க்க முடியும். ஸோ நான் ரொம்ப நம்புறேன் எல்லாருமே நம்ம யோகா பண்ணுவோம்னு. உங்களுக்கும் யோகா பண்ணணும்னு ஆசை இருந்தாலுமே நீங்க தாராளமாக எங்களை அணுகலாம். ஸோ நாங்கள் அதுக்காக காத்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் இயற்கை வணக்கங்கள். ஸோ நன்றி.